Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு பார்க்கக்கூடிய video P G T R B Maths Major, அதுக்காக ஒரு ஆன்லைன் வகுப்புகள் வந்து நாம இப்போ ஆரம்பிக்க போறோம். இந்த P G T R B தேர்வு அறிவிப்பு விரைவில் வெளிவரப்போகுது. அதற்காக ஒரு அபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ், அது எப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு வந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் பிரகாரம் கொஷின் பேப்பர் தயாரிக்கக்கூடிய பணி வந்து விரைவில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, விரைவில் அறிவிப்பும் வரப்போகுது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ P G T R B தேர்வு விரைவில் அறிவிப்பு வரப்போகுது. அதுல நம்ம பயிற்சி மையத்துல மேக்ஸ் மேஜருக்காக நம்ம ஆன்லைன் வகுப்புகள், நேரடி பயிற்சி மையத்துல வர வகுப்புகளும் நடத்துறோம். இப்போ இந்த மேஜர்ல வந்து மேக்ஸ் மேஜருக்கு நீங்க நேரடியா பயிற்சி மையத்துக்கு வந்தும் வகுப்பு அட்டன் பண்ணிக்கலாம். வர முடியாத மாணவர்கள் வீட்டில இருந்து விரும்பிய நேரத்துல வந்து இந்த மேக்ஸ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். இதுல மேஜர் மட்டும் இல்லாம சைக்காலஜி, ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி இந்த நாலு டைப்பையும் கவர் பண்ற மாதிரி தான் இந்த வகுப்புகள் கொடுக்குறோம். மொத்தம் மேஜர்ல பத்து யூனிட். ஒவ்வொரு யூனிட்லயுமே சாப்டர் வைஸா நாம ஒரு இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணி அதன் மூலியமா ஒவ்வொரு சாப்டருக்கும் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து வீடியோவா கொடுத்து, அதுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்து, அதுக்கு டெஸ்ட் கொடுத்து, டெஸ்டுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் வரைக்கும் நாம ப்ரொவைட் பண்றோம். இது இல்லாம ஜூம் கிளாஸ் மூலியமா உங்களுக்கு லைவா டிஸ்கஷனும் extra extra assignment work, extra நோட்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த கிளாஸ் பற்றிய முழு விவரம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இந்த மேக்ஸ் ஆன்லைன் கிளாஸ் பத்தி ஒரு லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், அதை நீங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா அகாடமியோடைய WhatsApp நம்பர் அதுவும் கொடுக்குறேன், அதுக்கு பிஜி மேக்ஸ் ஆன்லைன் கிளாஸ்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த லிங்கை நான் ஷேர் பண்ணுறேன் ஷேர் பண்றேன். Okay, right. இப்போ இந்த ஆன்லைன் கிளாஸ் மட்டும் இல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்ற டைப்பும் இருக்கு. அந்த மெத்தடு நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ பிஜி மேக்ஸ்ல கடந்த ஆண்டு நம்ம பயிற்சி மையத்துல படித்து நிறைய மாணவர்கள் ஆசிரியரா இப்போ பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கான இன்ஃபர்மேஷனையும் நான் அந்த லிங்க்ல கொடுத்திருக்கேன். அதே மாதிரி இப்போ நடந்து முடிஞ்ச யூஜி டெட், இந்த அதாவது யூஜி டிஆர்பி தேர்வு மேக்ஸ் மேஜர்ல நம்ம பயிற்சி மையத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் வெற்றி பெற்று கவுன்சிலிங் போய் அதுல இருபத்தி ஐந்து மாணவர்கள் இப்போ வந்து ஆர்டர் வாங்க போறாங்க. ஓகே, இந்த இன்ஃபர்மேஷனும் நான் வந்து எவிடன்ஸ் கொடுத்திருக்கேன். ஸோ இங்க கிளாஸ் வந்து ரொம்ப சூப்பராகவும் எலாபரேட்டாகவும் டவுட் கிளாரிபிகேஷன் செஷனாகவும் கொடுக்குறேன். அதே மாதிரி இதுல ரெகுலர் கிளாஸ் பண்ணவங்க, அதே ரெகுலர்ல காலேஜ் பண்ணவங்க, அதே மாதிரி கரஸ்பாண்டன்ட்ல பண்ணவங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இந்த மாதிரி எல்லாருமே எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி தான் அந்த கிளாஸ் இருக்கும். அந்த எல்லா தகவலையுமே இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ இமீடியட்டா இந்த நம்ம ஃபியூச்சர் விஷன் மேக்ஸ் மேஜர் இந்த ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால இந்த பிஜி தேர்வுல வெற்றி பெற்று மேக்ஸ் டீச்சர் ஆக முடியும். Thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.